வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது உள்பாவாடை இன் இன்ஸ்கர்ட்லேயே ரவுண்டாக வர்ற இன்ஸ்கர்ட் டைப்பு, வயசானவங்க போடுற ரவுண்டு ப்ளீட்டட் இன்ஸ்கர்ட் டைப்பு, ரெண்டு part two part inskirt type. இதோட ப்ளீட்டு வந்து இப்போ வைக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ப்ளீட்டோட அளவு வந்து ஒன் இன்ச்சு கேப்பில் ஒரு ஒரு ப்ளீட்டும் வைக்கிறத, கேப் டிஸ்டன்ஸ் வந்து ஒன்று ஒன்று இன்ச்சு வைக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இந்த இன்ஸ்கர்ட்டோட அளவு முறைகளை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இந்த இன்ஸ்கர்ட்டோட இப்போ நான் ப்ளீட்டுக்கு ரெண்டு பார்ட்டு துணியை எடுத்திருக்கேன். இது ரெண்டு பார்ட்டு பாவாடை, உள் பாவாடை. அதோட இது அடிக்கிறது ரோப்புக்கு ஒன்றரை இன்ச்சு அளவு ரோப்பு, கீழே மடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு. டோட்டலாக வந்து இப்போ ஹிப் சைஸ் வந்து ஹிப் சைஸோட வித்து வந்து தேர்ட்டி சிக்ஸ் அண்ட் ஹாஃப். இப்போ நம்ம அதுக்கு தேவையான ஃபேப்ரிக் இப்போ கடையில் நம்ம வாங்கணும்னா, இப்போ உள்பாவாடை தைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து ரெண்டு மீட்ரும் ஒரு நாலு ஆறு சென் ஆறு இன்ச்சஸ் எக்ஸ்ட்ராவும் வாங்கிக்கலாம். அதாவது ரெண்டு மீட்ரு ப்ளஸ் ஆறு இன்ச் எக்ஸ்ட்ரா தேர்ட்டி சிக்ஸ் சைஸுக்கு வாங்கிக்கலாம். இப்போ வந்து அது வந்து வித்து நான் சொன்னது. லென்த்து வந்து எல்லா இதுலேயுமே தேர்ட்டி ஃபைவ் அண்ட் ஆஃப் வருது. இப்போ அவங்க உயரம் வந்து கொடுத்தது தேர்ட்டி ஃபைவ் தான் கொடுத்துருந்ததுனால இருக்கட்டும்ன்ட்டு அதே அளவுக்கு வித்து லென்த் அளவுக்கு நான் வச்சிட்டேன். இப்போ வந்து இப்போ இதில் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ இது சர்க்கிள்ஸ் ப்ளீட்டடு இன்ஸ்கர்ட்டுன்றதுனால நம்மளுக்கு வந்து வித்து வந்து நிறைய தேவைப்படுது ப்ளீட் வைக்கிறதுனால. இப்போ நார்மல் இன்ஸ்கர்ட் வந்து பேனல் கட்டில் வரும், சிக்ஸ் பார்ட்டு எயிட் பார்ட்டு இப்படிலாம் வரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது டூ பார்ட்லேயே அவங்க ப்ளீட்டடாக கேட்டிருக்காங்க. அதனால எழுபத்தி ரெண்டு இன்ச்சு நம்மளுக்கு வேணும். டிவைடட் ரெண்டு பார்ட்டாக டிவைடட் பண்ணோம்னா எழுபத்தி ரெண்டு இன்ச்சு வே வரும். அதில் வந்து இப்போ ஒரு பார்ட்டோட ப்ளீட் வச்சு முடிச்சிட்டேன். இப்போ வந்து இதோட இதில் வந்து டோட்டலாக வந்து ரெண்டு பார்ட்டுக்கு சேர்த்து எழுபத்தி ரெண்டு ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு சைடு சீம், டோட்டலாக வந்து எழுபது ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு சைடு சீம் வேணும். அதாவது டோட்டலாக வந்து எழுபத்தி ரெண்டு இன்ச்சு வந்து நம்மளுக்கு வித்து வித் வைஸ் வேணும். லென்த்து வந்து நம்மளுக்கு தேர்ட்டி ஃபைவ் அண்ட் ஆஃப், அதாவது தேர்ட்டி ஃபோர் எடுத்துகிட்டு ஒன்றரை inch seam for the bottom thirty five and half இருந்துச்சு. அதனால் அதை டேரெக்டாகவே அதே அளவுக்கே வச்சுட்டேன். அதை மென்ஷன் பண்ணுறதுக்காக நான் வந்து கீழே வந்து டபிள்யூ சைடில் வந்து W width wise length வைஸுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதே மாதிரி ரெண்டு பார்ட்டு ரெண்டு பார்ட்டுக்கும் நான் ப்ளீட் வச்சுட்டேன். இப்போ ரெண்டு பார்ட்டோட கார்னரையும் வந்து இணைக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து தனித்தனி பீஸாக தான் இருக்குது. இது ஒவ்வொரு பார்ட்டோட மொதல் ஒரு பார்ட்டை இணைக்கிறப்ப ட டாப்லேருந்தே இணைச்சிட்றேன், அந்த ப்ளீட் வைக்கிறதுலேருந்தே இணைச்சிட்றேன்.
இப்போ வந்து ரெண்டு கார்னரையும் டாப்பில் வந்து ஜாயின் பண்ணுறோம். டாப்லேருந்து ஃபஸ்ட்டு பக்கத்துலேருந்து ஜாயின் பண்ணுறோம். அதாவது ஃபஸ்ட்டு பார்ட்டையும் ரெண்டாவது பார்ட்டையும் இணைக்கிறது வந்து அந்த ப்ளீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு ஹாஃப் இன்ச் கேப் விட்டுட்டு ப்ளீட்லேருந்து ஜாயின் பண்ணுறோம். ரெண்டு ஸ்டிச் போடுறேன் நான். இந்த ஜாயிண்ட் வந்து இறுக்கமாக இருக்கணுன்றதுனால. இது ரெண்டு பார்ட் பாவாடை, உள்பாவாடை. இதில் வந்து இந்த ஒரு பகுதியை இணைக்கிறப்போ வந்து நம்ம வந்து மேலேருந்து இணைச்சிட்றோம், ஜாயின் பண்ணிக்கிறோம். ஆனால் ரெண்டாவது பகுதி இணைக்கிறப்போ வந்து நம்ம கொஞ்சம் கேப் விட்டு, ஏன்னா ஸ்லிட்டுக்காக கேப் விடுவோம். இதில் வந்து ஸ்லிட்டுக்கு கேப் விட தேவையில்லை. ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு சைடு சிம்க்காக விட்டு ரெண்டு ஸ்டிச்சு போட்டு விட்ருக்கேன். அது பார்த்துறோம். இப்போ ரெண்டாவது பார்ட்டில் ரெண்டாவது பார்ட்டையும் அந்த மொதல் பார்ட்டையும் இணைக்கிறோம் உள்பாவடைக்கு. அப்படி இணைக்கிறப்ப அந்த கார்னரையும் இந்த கார்னரையும் இணைக்கிறப்ப நம்ம டைரெக்டாக அதில் மாதிரி ரெண்டு ப்ளீட் ஸ்டார்டட்லேருந்து போட்டுறக்கூடாது. ரெண்டு ப்ளீட்டையும் நல்லா ஃபோல்டு பண்ணி மடித்து ஜாயின் பண்ணுறதுக்காக, லென்த் வைஸ் ஜாயின் பண்ணுறதுக்காக ஜாயின் பண்ணிவிட்டு அந்த ப்ளீட் இது ஜாயின் பண்ணிவிட்டு எயிட் இன்ச்சு, அதாவது ஆக்சுவலாக வந்து நம்ம ஸ்லிட்டு ஓப்பன் வந்து இன்ஸ்கர்ட்டில் சைடில் ஸ்லிட்டு ஓப்பன் வந்து அஞ்சரை இன்ச்சு ஆறு இன்ச்சு வைப்பாங்க. சிலர் வந்து நாலரை கூட வைப்பாங்க. நம்ம அஞ்சரை ஆறு தான் வைப்போம். ஆனால் இவங்க கஸ்டமர் வந்து எயிட் இன்ச்சு, கொஞ்சம் வயசானவங்க எயிட் இன்ச் வச்சுருந்ததுனால போடுறதுக்கு ஈஸியாக இருக்கணுன்றக்காக எயிட் இன்ச் வச்சுருந்ததுனால அதிலிருந்து அளவே வச்சுருவோம் அப்படின்ட்டு எயிட் இன்ச்சு மார்க் பண்ணி அந்த எயிட் இன்ச்சிலேருந்து ஸ்டிச் ஆரம்பிக்கிறேன். ஸ்டிச்சை ஆரம்பிக்கிறது வந்து எட்டு இன்ச்சிலேருந்து கீழே ரெண்டையும் ஜாயின் பண்ணுறோம். லென்த் வைஸ் தான் இப்போ ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வித் வைஸ் ஜாயின் பண்ணல. வித் வைஸ் நம்ம ப்ளீட் வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு அந்த ஸ்லிட்டு வர்ற இடத்துல மடிச்சும் அடிச்சிட்றோம். அதை கடைசியாக நான் காட்டுவேன் மடித்து அடிக்கிறத. இப்போ வந்து அது இதுக்கு அடுத்து கீழே வந்து மடிச்சு அடிப்போம். இதை முடிச்சுட்டு இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு கீழே பாட்டம் வந்து மடிச்சு அடிப்போம். இப்போ வந்து இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். ரெண்டு ஸ்டிச் போட்டுக்கிறோம். நீங்கள் பாருங்கள், இதில் இருந்து அந்த எயிட் இன்ச் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து லென்த் வைஸாக ஸ்டிச் பண்ணுறேன். லென்த் வைஸாக ஸ்டிச் ஸ்டார்ட் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் போட்டுக்கிறேன். ரெண்டு தடவை அடிச்சுக்கிறோம். கீழே வந்து ஈவனாக வர்ற மாதிரி அடுத்து வந்து பாட்டம் லைனை வந்து மடித்து அடிக்கிறோம். மடித்து அடிக்க போகிறோம். இப்போ பாட்டம் வந்து ஜாயின் பண்ணுறப்ப அந்த கார்னர் வந்து நம்மளுக்கு கரெக்டாக ஃபோல்டு ஆயிருக்கா அப்படின்றத பார்த்துக்கணும். இப்போ இதில் வந்து நான் ரெண்டு ஸ்டிச் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ வந்து இப்போ சர்க்கிளாக வந்துடுச்சு, ஓரளவுக்கு வந்துருச்சு. இந்த ப்ளீட்டை வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம என்ன ஜாயின் பண்ண போகிறோம்னா அடுத்து வந்து கீழே பாட்டம் லைன், இப்போ இது வந்து டாப் ப்ளீட்டடை காட்டிகிட்டு இருக்கேன். அடுத்து வந்து கீழே பாட்டம் லைனில் வந்து கீழே உள்பக்கம் எப்படி வந்திருக்குன்றதையும் காட்டியிருக்கேன். இப்போ வந்து கீழே பாட்டம் லைனை வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்றத காட்டுறேன். நம்ம கார்னர் எட்ஜு, அந்த ஜாயின் பண்ண எட்ஜிலேருந்து தான் ஃபோல்டு பண்ணணும். ஒரு மடிப்பு மடித்து அடுத்த ரெட்டை மடிப்பாக மடித்து அடிப்போம்ல, அது மாதிரி லேசாக ஒரு கால் இன்ச்சு ஃபோல்டு பண்ணிவிட்டு அடுத்து முக்கால் இன்ச்சு, டோட்டலாக வந்து ஒன்றரை இன்ச்சு வரும்.
ஸ்லிட்டு மடி மடித்து அடிக்கிறோம். இப்போ வந்து அந்த ஸ்லிட்டு கார்னரில் மடித்து அடிச்சுக்கிறோம். மடித்து அடிச்சுட்டு ரெண்டு ஃபோல்டாக வந்து மடித்து அடிக்கிறோம் எட்ஜஸ்ஸில் வந்து.
அரை இன்ச்சு கால் இன்ச்சு போட்டு அரை இன்ச்சு வச்சோம்னா முக்கால் இன்ச்சு வரும். இது வந்து நான் வந்து அரை இன்ச்சு வச்சுட்டு மடிப்பு மடிச்சுட்டு ஒன் இன்ச்சுக்கு ஃபோல்டு பண்ணுறேன்.
எதுக்காகன்னா அந்த இதில் வந்து.
கீழே பாட்டம் லைனில் இன்ஸ்கர்ட்டில் பாட்டம் லைனில் மடித்து அடிக்கிறேன். இதே மாதிரி சு சுற்றி ஸ்கர்ட் ஃபுல்லாகவுமே சர்க்கிளாக நான் அடிக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இந்த கார்னரில் வந்து மடிப்பு, இந்த மடித்த மடிப்பும் நம்ம ஸ்டிச்சும் நான் போட்டிருக்க ஸ்டிச்சும் ஈவனாக வந்திருக்கணும். அதை தான் நான் மென்ஷன் பண்ணுறேன். அப்படி இருந்தால் தான் கடைசி வரையும் அந்த கோடும் அதுவும் ஃபோல்டடில் வந்து அந்த இது ஈவனாக வரும், உங்களுக்கு தெரியும் ஸ்டிச்சு வர்றது. அதை வந்து நம்ம உள் உள்பக்கம் மொதல் அடிக்கிறப்பே பார்த்து கவனமாக வச்சு அடிச்சிட்டோம்னா அடுத்த கார்னரை சுற்றி அடிக்கிறப்ப ச சமமாக வந்துடும். ரொம்ப இழுத்து அடிக்காமல் ஓரளவுக்கு நார்மலாக வச்சு அடித்தாலே சரியாக வந்துடும். ஒரு ஏன்னா இது வந்து நம்ம கீழே பாட்டம் லைனில் ஒரு ஸ்டிச் தான் கொடுப்போம், ரெண்டு டபுள் ஸ்டிச் வந்து கொடுக்க மாட்டோம். அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே பார்த்து நீட்டாக நேராக அடிச்சிடலாம். சுற்றி அடிக்கிறது நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ பாட்டம் ஃபுல்லாமே ச சர்க்கிளாக முடிச்சிடுறேன், அதை நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த ஃபஸ்ட் பார்ட் இன்ஸ்கர்ட்டோட வித்து வந்து thirty six and half, second பார்ட்டோட இன்ஸ்கர்ட்டு thirty six அல்லது தேர்ட்டி சிக்ஸ் அண்ட் ஆஃப் அல்லது தேர்ட்டி செவன் எவ்வளோ இருக்கோ அது நம்ம வெட்டுறப்ப ஈவனாக பார்த்து வெட்டிக்கணும். மொதல் வந்து எழுபத்தி ரெண்டு அளவு மார்க் பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து கீழ் மேலே வந்து டாப் பாட்டத்தில் வந்து ரோப்பு வந்து ஒன்றரை இன்ச்சு, லென்த்து வந்து நான் சொன்ன மாதிரி நைன்ட்டி செவன், அதாவது அவங்களோட ஹிப் சைஸ் வந்து thirty six and half thirty seven வச்சுருக்கோம். ப்ளஸ் தேர்ட்டி வந்து எக்ஸ்ட்ரா. எல்லோரும் பத்து தான் ரோப்போட நீளம் வந்து எக்ஸ்ட்ரா சைடில் விடுவாங்க. ஆனால் இவங்க வயசானவங்க முப்பது கேட்டிருந்ததுனால ஒரு பக்கம் முப்பது, இன்னொரு பக்கம் முப்பது, ப்ளஸ் நடுவில் ஹிப்போட சரௌண்டிங் வந்து thirty six and half thirty seven எடுத்திருக்கேன். டோட்டலாக வந்து நைன்ட்டி செவன் வந்து ரோப்போட லென்த் எடுத்திருக்கேன். லோபோ ரோப்போட வித்து வந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு நான் முதலே சொன்ன மாதிரி.
இப்போ வந்து நீங்கள் தொண்ணூற்றி ஏழு இன்ச்சு நான் வந்து தனித்தனியாக எடுத்து ஜாயின் பண்ணிட்டேன். மூணு பீஸ் வந்து எடுத்து ஜாயின் பண்ணிட்டேன். அதாவது நம்ம ஏற்கனவே எழுபத்தி ரெண்டு இன்ச்சு நம்ம கட் பண்ணது போக மீதி உள்ள துணியில் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். மூணு பார்ட்டாக எடுத்துட்டு அதை ஜாயின் பண்ணிவிட்டு இது பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எப்படி ஜாயின் பண்ணுறதுன்றதை பாருங்கள். இன்ஸ்கர்ட்டில் வந்து அந்த கார்னரில் வந்து ஃபஸ்ட்டு இந்த ரோப்போட இதை வந்து அதாவது நல்ல பக்கம் நல்ல பக்கம் வச்சு கெட்ட பக்கமும் திருப்புவாங்க. அதாவது ராங் சைடு வச்சு ரைட் சைடும் திருப்புவாங்க, ரைட் சைடு வச்சு ராங் சைடு திருப்புவாங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து ராங் சைடு வச்சு ரைட் சைடு திருப்புறது தான் ஃபினிஷிங் வந்து இன்னும் நீட்டாக இருக்கும். அதாவது ராங் சைடு இப்போ வச்சுருக்கேன். ராங் சைடு உள்பக்கம் வச்சு அந்த ரோபோட அந்த மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? அதாவது எப்படி மார்க் பண்ணியிருக்கேன்னா, அந்த முப்பது இன்ச்சு இந்த பக்கமும் எக்ஸ்ட்ரா துணியை இந்த மாதிரியே விட்டுருக்கேன், ஓப்பனாக விட்டுருக்கேன் அந்த ரோப்பை. இந்த ஹிப்பு ஹிப் லைன் வர்ற இடம் வந்து முப்பத்தி ஏழு இன்ச்சு. அந்த முப்பத்தி ஏழு இன்ச்சு வர்ற இடத்துல வந்து ஒரு கால் இன்ச்சு அல்லது அரை இன்ச்சு தள்ளி அந்த ப்ளீட்டட் மேலேயே கொஞ்சம் பார்த்து நிதானித்து வைக்கணும். இல்லைன்னா ப்ளீட்டடில் வந்து சுருக்கு சுருக்காயிரும். நம்ம பொறுமையாக வந்து விரித்து விட்டு விரித்து விட்டு பண்ணணும். அது மேலே ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு கேப்பில் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே நீங்கள் வர்றீங்க. இப்போ வர்றப்ப எடுத்து எடுத்து விட்டுக்கணும். இப்போ கேப்பில் வந்து எடுத்து எடுத்து விட்டுக்கணும். அந்த ப்ளீட் வந்து நம்மளுக்கு கசங்கிராமல் இருக்கிறதுக்காக ஸ்டிச் பண்ணுறப்ப பொறுமையாக எடுத்து விட்டு ஸ்டிச் பண்ணணும். நம்ம மொதல் இந்த பக்கம் முப்பது இன்ச்சு வந்து வலது பக்கம் அந்த ரோப் வர்றதுக்கும், இடது பக்கம் அந்த கார்னரில் வந்து ஸ்லிட்டு வர்ற கார்னரில் வந்து ஒரு முப்பது இன்ச்சு வர்ற அளவுக்கு வந்து ஏற்கனவே பாயிண்ட் அவுட் அந்த மார்க்கர்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணிட்டேன் நான். அந்த இடம் முப்பத்தி ஏழாவது இன்ச்சுலேயே அந்த கரெக்டாக அந்த ஹிப் லைனில் ஃபினிஷ் ஆகிற மாதிரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரோப்பு வந்து நம்ம தனியாக மடித்து அடிப்போம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வெறும் தான் வந்து நான் ஒரு அரை இன்ச்சு அடிக்கிறேன். இது வந்து ராங் சைடு, ராங் சைடு அடித்து திருப்புறோம். இப்போ வந்து எயிட் இன்ச்சு கேப் வர்ற இடத்துல வந்து ஸ்லிட்டு ஸ்லிட்டில் வந்து மடிச்சு அடிக்கிறதை காட்டியிருக்கேன். இப்போ எயிட் இன்ச்சு கேப் இருந்துச்சு பார்த்தீங்களா? நான் அப்போ சொன்னேன்ல ஸ்லிட்டு மடித்து அடிக்காமல் இருக்கேன்னு, கடைசியாக காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன்ல. இப்போ ஸ்லிட்டு எயிட் இன்ச் வர்ற இடத்துல வந்து மடித்து அடிக்கிறேன். ஏன்னா அந்த மொதல் மடிக்க மறந்துட்டேன். இப்போ வந்து ம மடித்து காட்டுறேன். இப்போ வந்து இந்த ரோப் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த சைடு ஸ்லிட்டு முடிச்சுட்டு ஸ்லிட்டு முடிச்சுட்டு அந்த ரோப் வந்து இப்போ நான் ராங் சைட்லேருந்து ரைட் சைடு அடுத்து திருப்பணும். இது வந்து ஸ்லிட்டு தான் முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ இப்போ ராங் சைட்லேருந்து ரைட் சைடு இப்படி ஒரு ரெட்டை மடிப்பாக மடித்து அது மேலேயே அடிக்கிறோம். அதாவது பழைய காலத்து பா பாவாடை தாவணி மாடல் படி அடிக்கிறோம். பாவாடை தாவணியில் நாடா வந்து அடிப்பாங்கள்ல, அந்த மெத்தடில் அடிக்கிறேன். அதாவது ராங் சைடு அடிச்சுட்டு ரைட் சைடு திருப்புறப்ப ரெண்டு ஃபோல்டாக ரெட்டை ஃபோல்டாக அப்படி மடிக்கிறேன். திருப்பி பாருங்கள், ரெட்டை ஃபோல்டாக மடிக்கிறேன். நீங்கள் கவனிங்க, அது ப்ளீட் வர்ற இடத்துல கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அடிக்கணும். இது வந்து ப பழைய இதில் வந்து நாடா வந்து இப்படி வச்சு அடிப்பாங்க. இப்போயுமே தாவணி பாவாடை தாவணியில் வந்து இப்படி வச்சு அடிக்கிற மெத்தட் இருக்குது. இல்லை மேலே ரெண்டு இது பெல்ட்டு மாதிரி கொடுப்பாங்க. நம்ம பெல்ட்டு மாதிரி கொடுக்கல, எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு வந்து பெல்ட்டு மாதிரி கொடுக்கல, அல்லது எலாஸ்டிக் லைன்னு அப்படி கொடுப்பாங்க. அதுக்கு பதிலாக இப்படி வச்சு அடித்து திருப்புறோம். இது வந்து ரைட் சைடு, நல்ல பக்கம் வந்து மடிப்பு வர்ற பகுதி வந்து ஸ்டிச்சு வர்ற பகுதி வந்து ரைட் சைடு ரெண்டு ரெட்டை அடி அடிச்சிட்றோம். ஃபஸ்ட்டு ஒரு அடி அடிக்கிறோம், ரெட்டை அடி அடிக்கிறோம். இல்லை ஒரு அடியே நீட்டாக ஃபினிஷிங் நீட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு ஸ்டிச்சே போட்டுக்கலாம். இப்போ வந்து தேர்ட்டி செவன் இன்ச்சுக்கு ஹிப்ஸ் லைனில் வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் நீட்டாக கொடுத்துட்றோம். நம்ம வந்து அந்த ப்ளீட்டில் அடிக்கிறப்ப கொஞ்சம் பொறுமையாக எடுத்து விட்டு அடிக்கணும். அவசரப்பட்டு அடிச்சிட்டோம்னா அங்கே ப்ளீட் வந்து கொஞ்சம் சொதப்பிடும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அந்த corner thirty six inch left சைடும் ரைட் சைடும் இப்படி சும்மா ஓப்பனாக இருக்கும். அதை வந்து எப்படி மடித்து அடிக்கிறது, உள்பக்கம் இப்படி ஒரு மடிப்பு, ரெ ரெட்டை மடிப்பாக இந்த பக்கமும் ஒரு மடிப்பு மடித்து அந்த ரோப்பை வந்து இப்படி ஃபினிஷ் பண்ணுறோம். கார்னரில் மடிக்கிறப்ப இது வந்து சைடில் மடிக்கிறோம். அந்த முப்பது இன்ச்சை வந்து இப்போ ஸ்டிச் பண்ணுறதை காட்டுறேன். இப்போ கார்னரில் மடிக்கிறப்ப எட்ஜஸ் மடிக்கிறப்ப நார்மலாக இப்படி ஃபினிஷ் பண்ணி இப்படி சுருட்டி அடித்தோம்னா அது அந்தளவுக்கு நீட்டாக இருக்காது. அதனால் அந்த எட்ஜஸை வந்து லேசாக ஒரு சுருட்டு சுருட்டிட்டு ரெண்டு மடிப்பாக மடிச்சுட்டு அப்புறம் இப் ஏற்கனவே நார்மலாக இப்போ காட்டின இதுக்கு முன்னாடி காட்டின மாதிரி ரெட்டை மடிப்பாக மடித்து அடிச்சிட்டோம்னா கரெக்டாக ஃபினிஷிங் வந்து உள்ளே கூடியே போயிடும். அதுதான் இப்போ தான் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து உள்பாவாடையோட அமைப்பு சர்க்கிளாக வரும். தேர்ட்டி சிக்ஸுக்கு இன்ச்சஸ்க்கு இது வெளியில் தர தெரிகிற மாதிரி வருது. இதுவும் ஒரு நீட்டாக இருக்கும். சிலர் வந்து இந்த மாடல் வேண்டாம், எனக்கு வெளியில் தெரிகிற மாதிரி வேண்டாம், உள்ள பக்கம்னா நம்ம ரோப் அடிக்கிறதும் வந்து ரைட் சைடு வச்சு ராங் சைடு வந்து உள்ளே திருப்பிடலாம். ஆனால் அதோட ஃபினிஷிங்கை விட இந்த ஃபினிஷிங் தான் நீட்டாக இருக்கும். இப்போ வந்து கீழே வந்து பாட்டம் லைன்லேருந்து எவ்வளோ மடிப்பு நீட்டாக ஈவனாக வந்திருக்குன்றதை காட்டுறேன். இது இது வந்து நல்ல பக்கம் எப்படி சைட்லலாம் எப்படி ஸ்டிச் வந்திருக்குன்றதை காட்டியிருக்கேன். இதுதான் உள்பாவாடை, ரெண்டு பார்ட் உள்பாவாடை. Thanks for வாட்சிங்.